அம்மா பேய் ஓட்டின சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன். ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பேருக்கு ஒரு பொண்ணு. சரிதான். ஒரு நாள் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பையன் குஷ்டிருந்தான். ஒரு கட்டையை தூக்கி மண்டை வச்சுட்டான், ரத்தம் ஊற்றுது. நான் மெய்யா போய் செத்துருவேன் நான், சாவடி அம்மா நான் செத்துருவேம்மா சாவடி. சரிதான் அக்காண்ட போச்சு. வீட்டில் கிருஷ்ணால் இருந்தது, ஊற்றின்னு கொத்திக்கிச்சு. பஜாரி பொண்ணு ஏற்கனவே பேய் ஆகிட்டுக்குது செத்து. பார்த்தது நீங்கள் வைக்கிறேன் வெயிட் ஒன்றுக்கு. நைட்டு தூங்கினவனே அந்த பொண்ணை சாவடிச்சிச்சு. அது ஒரு பொண்ணு இந்த பாருங்க, என் தம்பியை கட்டி வச்சிடலாம். ஒரு நாலு நாள் பொறுத்து பொண்ணை பார்த்தாங்க. இவங்களை கூட்டின்னு போகிறாங்க. பொண்ணை பார்த்தா பொண்ணு அழகாகுது. பொண்ணுக்கு பூ வச்சிட்டாங்க. பூ வச்சுட்டு நாள் குறிச்சிட்டாங்க. இந்நாளைக்கு தாலி கட்டிடுறேன் சொல்லிட்டு வந்தவனே இந்த பஜாரி இந்த அத்தாகரி பிடிச்சிச்சு. ஏம்மா கை கால் கட்டி போட்டு வச்சுக்கிறீங்க, கை காலை பிரித்து விடுங்க. அவங்க சொன்னாங்க, கை காலை பிரித்து விட்டா ரகலை பண்ணும், இது கை கால் பிரிக்க வேணாம். ஆடனா நிறைய பேயை பார்த்தோம்மா, நீங்கள் அவுத்து விடுங்கம்மா. அவுத்து விட்டவனே தலையை பிடிச்சி சாச்சி வாங்கு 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 வாங்குன்னு வாங்க வச்சு சாமியாரை. மாமியார் வாங்கம்மா. அந்த அம்மா ஒரு கை கால் வராது, அலறாங்க பஜாரியை பார்த்து. நான் வரல சாமி, என்ன அடிச்சிடறேன் சாமி, மெனியை பிடிச்சி போடுறேன் சாமி, ஐயோயோ. உனக்கு எப்படிம்மா தெரியும்? எல்லாம் பாம்பின் கால் பாம்பின் அறியும் பாபா. நீங்க ஜெண்டா கொடியாண்ட சில பேய்ங்களை கட்டி வச்சுக்கிறீங்களே, நானும் அங்கே இருந்துடுறேன், என்னை கூட கட்டி வைங்க, எனக்கு நேரம் முடிஞ்சுதுன்னா வெளிச்சத்துக்கு போயிடுறேன். மா அவங்களும் ஆன்மா தான், நாங்களும் ஆன்மா தான். அவங்களுக்கு உருவம் இல்லை, எங்களுக்கு உருவம் இருக்கு. ரெண்டு பேரும் ஆன்மா தான். அவங்களுக்கு தீராத ஆசை இருக்கு. அவங்களுக்கு கேட்குறாங்க சாப்பாடு தானே, பெரிய தட்டில் பிரியாணி வச்சுட்டு முட்டை முட்டையாக வைப்பேன், காணாத போயிடும்.
வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா நான் பழைய வண்ணாரப்பேட்டையில இருக்கேன். இங்க வந்து ஒரு முக்கியமான பர்சனை வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ பொதுவா வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய விஷயங்கள் டவுட் இருந்துகிட்டே இருக்கும். பேய் இதெல்லாம் வந்து இருக்கா இல்லையா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க கடவுள்னு இருந்தா பேயின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நல்லதுன்னு ஒன்று இருந்தா கெட்டதுன்னு ஒன்று இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு படி மேல போய் சில பேர் வந்து நான் பேயவே வசியம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய உருட்டு உருட்டி இன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்டாவும் போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து நான் ஒரு ஸ்பெஷலான பர்சனை பார்க்க வந்திருக்கேன், ஜின் பாபா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா. அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ம் சொல்லுங்கம்மா.
ஸோ நீங்க வந்து பயங்கர ஸ்பெஷல், நிறைய விஷயத்துக்கு நீங்க ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இன்னைக்கு உங்க கிட்டக்க வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
சரிதாம்மா.
அதாவது இந்த பேய் பிடிக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அம்மா பேய் ஓட்டின சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன்.
ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பேருக்கு ஒரு பொண்ணு. புருஷனுக்கு அக்கா, புருஷனுக்கு ஒரு அம்மா, அம்மாவுக்கு ஒரு கை வராது, ஒரு கால் வராது.
ஆ ஆ
இது ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படியே போய்க்கு நிற்குது.
ஆ
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அப்பப்போ சண்டை வரும், அடிச்சுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா மாமியாராண்ட போய் மதியசம் சொல்லுவாங்க. இந்த அம்மா இந்த இந்த அம்மா பேர் பஜாரி, மதியசம் சொல்லுவாங்க. அவங்க பையனை கூப்பிட்டு வச்சு திட்டுவாங்க, ஏன்டா இந்த பொண்ணை போட்டு அடிக்கிற, நீ ஒழுங்காக குடும்பம் நடத்துறது பாடுறான்னு சொல்லுவாங்க. ஒரு நேரம் போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பையனோட அக்காண்ட போய் பேசுவாங்க. சண்டை ஆச்சுன்னா பையனோட அக்கா என்ன பண்ணுவார், ஏன்டா அந்த மாதிரி பண்ணுற, ஒழுங்காக குடும்பம் நடத்து பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிதான். ஒரு நாள் என்ன ஆகி போச்சுன்னா இந்த பையன் குஷ்டிருந்தான். இந்த பொ இந்த பஜாரி பொண்ணு வாயாழிச்சு ஒரு கட்டையை தூக்கி மண்டை வச்சிட்டான், ரத்தம் ஊற்றுது. இந்த பொண்ணை மாமியாராண்ட போச்சு, அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாருமா அவங்க புள்ள, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுனுக்கிற, நீ போய் சாவடி, நீ என்னம்மா என்ன போய் சாவுன்னு சொல்கிறீங்க நீங்கள், நான் என்ன பண்ண உங்களை, உங்கள் பிள்ளைய கூப்பிட்டு வச்சு விசாரிங்கம்மா. ஏய் எப்போ பார்த்தாலும் சண்டை, உனக்கு வாய் அவனுக்கு கையாடுது, சாவுடி, நான் மெய்யா போய் செத்துருவேன் நான், சாவுடி அம்மா நான் செத்துருவேம்மா சாவுடி. சரிதான் அக்காண்ட போச்சு, நாத்துனாராண்ட, நாத்துனார் உக்காந்துனுக்குது. அக்கா இந்த பார்க்க என்னடி இந்த மாதிரி ரத்தம் ஊற்றுது, தம்பி அஷ்டா இருக்கா, உங்க தம்பி தான் அடிச்சுக்கிறாரு, கூப்பிட்டு வச்சு விசாரிங்கக்கா. என்ன விசாரிக்கிறது, எப்போ பார்த்தாலும் சண்டையாகுது. அம்மா என்ன சொன்னாங்க, அம்மா என்ன சொல்கிறாங்க, என்ன போய் சாவுன்றாங்க. அம்மாவே சாவுன்னாங்களா, போய் சாவு. இப்போ அக்கா என்ன இந்த இந்த மாதிரி சொல்கிறீங்க, சாவுடின்னா இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா வீட்டில் கிருஷ்ணால் இருந்தது ஊற்றின்னு கொளுத்திக்கிச்சு. கொளுத்திக்கின்னு ஒரு மூணு மணி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் செத்துடுச்சு. ஒரே ஜனம் சேர்ந்தது, பணத்தை எடுத்து போட்டாங்க, காரியம் முடிஞ்சது, பதினாறு முடிஞ்சது. இப்போது இந்த புருஷங்காரன் அனாதி ஆகிட்டான், பொண்ணு அனாதியாக நிற்கிது. பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலை, துணி துவச்சி போடுறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
ஏன்னா ஆயாக்கு ஒரு கை ஒரு கால் வராது, அத்தை கரைச்சி மதிக்கிறது இல்லை, இந்த பொண்ணு அழுக்காகுது, தலை வாரத்துக்கு இல்லை, துணி துவச்சி போடுறதுக்கு ஆள் இல்லை, உணவு சரியில்லை, இதே மாதிரி போய்க்கு நிற்குது. ஆனால் புருஷனோட அக்கா அவங்க பொண்ணுக்கு தலை வாரி விட்றா, அழகாக உணவு கொடுக்குறா, அழகாக துணி துவச்சி போடுறா, அழகாக ஸ்கூலுக்கு அனுப்புகிறான். இந்த பொண்ணு ஒரு மாதிரி ஆகிட்டுக்குது, பைத்தியக்கார மாதிரி. இப்போ அந்த பொண்ணு ஸ்கூலில் வந்தவொடனே இந்த பொண்ணை சீன்றுது, ஏய் பைத்தக்காரிச்சி, ஏய் பைத்தக்காரிச்சி, ஏ அழுக்கு மூட்டைன்னு சீன்றது. இந்த பொண்ணு ஒரு வாட்டி கோவம் வந்து தள்ளிடுச்சு. தள்ளினவொடனே போய் ஊழ்ந்தது, ரத்தம் காய போச்சு.
ம்
சரிதான். இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா அவங்க அம்மாண்ட போய் சொல்லுது, என்னை இந்த பொண்ணு தள்ளிடுச்சு, ரத்தம் காய ஆகிட்டேன் நான், எழு தொடப்ப கட்டியே அடிச்சா அடிச்சா ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லாத, ஆனால் அது கைதாது, அது வந்து என் பொண்ணு அடிக்குதான்னு வாங்கு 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 வாங்குன்னு வாங்கிடுச்சு. முகம்லாம் ரத்தம், கையெல்லாம் ரத்தம். இந்த பொண்ணு பஜாரி பொண்ணு ஏற்கனவே பேய் ஆகிட்டுக்குது செத்து. பார்த்தது நீங்கள் வைக்கிறேன் வெயிட்டு உனக்கு. நைட்டு தூங்கினவனே அந்த பொண்ணை சாவடிச்சிடுச்சு. அது ஒரே புகார், எப்படி ஆச்சு எப்படி ஆச்சு எப்படி ஆச்சு, யார் அடிச்சாங்க, எது பேய் அடிச்சுதா பிசாசி அடிச்சுதா, என்ன மாதிரி ஆச்சு எந்த மாதிரி தூக்கி போட்டாங்க. பதினாறு போச்சு. பதினாறு போனவொடனே எப்படியே போய்க்கிட்டு இருக்குது. ஒரு மாதம் போகுது, ரெண்டு மாதம் போகுது. அந்த பொண்ணு ஸ்கூலுக்கும் போகல, வீட்டிலே இருக்குது, உணவு இல்லை, சீக்கு மாதிரி ஆகிட்டுக்குது. சரிதான் மாமியாரும் நான் அந்த பொண்ணு பேசிக்குது, மாமியாரும் நாத்தனாரும் பேசிக்கிறாங்க. இவன் இந்த மாதிரி இருக்கிறாளே, இவளுக்கு ஒரு அம்மா இருக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் தம்பிக்கு. சரிதான் அம்மா சொல்கிறாங்க, பார்த்துட்டு ஒரு பொண்ணை பாரு அப்படின்னு அக்கத்தில் பக்கத்தில் சொல்லி வைக்கிறாங்க அவங்க. ஒரு பொண்ணு இந்த பாருங்க, என் தம்பியை கட்டி வச்சிடலாம். ஒரு நாலு நாள் பொறுத்து பொண்ணை பார்த்தாங்க, இவங்களை கூட்டின்னு போகிறாங்க. பொண்ணை பார்த்தா பொண்ணு அழகாகுது. பொண்ணுக்கு பூ வச்சிட்டாங்க. பூ வச்சுட்டு நாள் குறிச்சிட்டாங்க, இந்நாளைக்கு தாலி கட்டிடுறேன் சொல்லிட்டு வந்தவனே இந்த பஜாரி இந்த அத் அத்தகாரி பிடிச்சிச்சு. ஒரே தகராறு. சாமானை போட்டு ஒடிக்குது, டிவியை போட்டு ஒடி ஒடிக்குது, செவுத்துல போய் இடிச்சிக்குது, எது ஒன்றாலும் பண்ணிக்குது. ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்து கை கால் கட்டி போட்டாங்க. இப்படியே ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் போகுது. சா சாப்பாட்டு கொடுக்குறதா அதுக்கு, காரி துப்புறதா அது, இதே மாதிரி போய்க்கு நிற்குது. இப்போ மாமியார் காட்சி என்ன சொன்னான்னா, இதே மாதிரி இருந்தால் சரியாக இருக்காதுமா, ஒரு சாமியாரை கூப்பிடுங்கம்மா, அவர் வந்து பார்க்கட்டும்மா, எதுனா ஒரு நல்லது கெட்டது சொல்லுவாருமா. சரிதான் ஒரு சாமியாரை கூப்பிட்டாங்க. சாமியார் வந்தார், உக்காந்தார். யாரும்மா பேய் பிடிச்சி நிற்குதுன்னு கேட்டார். இதே இந்த பொண்ணுக்கு தான். ஏம்மா கை கால் கட்டி போட்டு வச்சுக்கிறீங்க, கை காலை பிரித்து விடுங்க. அவங்க சொன்னாங்க, கை காலை பிரித்து விட்டா ரகலை பண்ணும், இது கை கால் பிரிக்க வேணாம். அடனா பேய நிறைய பேயை பார்த்தோம்மா, நீங்கள் அவுத்து விடுங்கம்மா. அவுத்து விட்டவனே தலையை பிடிச்சி சாச்சி வாங்கு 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 வாங்குன்னு வாங்க வச்சு சாமியாரை. சாமியார் பயந்து ஓட்டான். இதே கை கை கால் கட்டிட்டாங்க, போட்டுக்கிறாங்க. ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் போய்க்குது, அப்படியே படுத்து நிற்குது. எனக்கு ஃபோன் போட்டாங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குதுன்னு. வாங்கம்மா கூட்டின்னு வாங்கம்மா என்ன. இல்லை ஐயா வர மாதிரி இல்லை, இது வெளியே வரமாட்டேங்குது, கையை தொட்டாலே அடிக்க வருது, நீங்களே வாங்க. சரிதாம்மா ஒரு ரெண்டு ஆள் அனுப்புங்க, நான் வரேன். என்ன நானும் என் சிஷியனை போனோம். பார்த்தேன் பார்த்தேன் ரொம்ப ஆக்ரோஷமாகுது. வாயா என்ச்சி ஒரு குரலே பெருசாகுது. இப்போ தான் ஒருத்தனை ஓட விட்டேன், இப்போ உன்னை ஓட விட்றேன் பார். நான் ஓடி போகிறேன்னா நடந்து போகிறேன்னா அது என் இஷ்டமா, உன் விவகாரத்தை சொல்லு, நல்லதாக இருந்தால் நல்ல தீர்ப்பு சொல்லிட்டு போகிறேன். ஓஹோ அந்த மாதிரி கேட்குறியா நீ? எனக்கு என் புருஷனுக்கு எப்பவுமே சண்டையா? நாங்கள் மதிசம் பண்ணிப்போங்க. தாரா ஜாஸ்தி ஆகி போச்சுன்னா மாமியாரண்ட போவோம், அவங்க மதிசம் பண்ணி விடுவாங்க. ஒரு சில நேரத்தில் அவங்க அக்காண்ட போவோம், அவங்க மதிசம் பண்ணி விடுவாங்க.
ஒரு நேரத்தில் நான் வாய் ஆடினேன், என் பேர் பஜாரி, நான் ஆம்பளி அடிப்பேன், கொயாண்ட போனால் சண்டை போடுவேன், என் பேர் பஜாரி தான். ஒரு நாள் என்ன ஆகிப்போச்சுன்னா கட்டை தூக்கி மண்டை ஒச்சிட்டான், என் புருஷன் ரத்தமாக ஊற்றுது. மாமியார் அண்டை போனேன், மாமியார் என்ன செஞ்சுருக்கணும், கூப்பிட்டு மதியசம் பண்ணியிருக்கணும், என் மண்டையை ரத்தம் ஊற்றி தொச்சிருக்கணும். ஒன்றே பண்ணல, போய் சாவுன்றாங்க. ஒன்றுக்கு மூணு வாட்டி நாலு வாட்டிக்கு கேட்டேன், சாவுன்றாங்க. அக்காண்ட போனேன், எங்கள் புருஷனாண்ட புருஷனோட அக்காண்ட போனேன், அந்த அம்மாவை சாவுன்றாங்க. நான் செத்துட்டேன், நான் பேய் ஆயிட்டேன். சரிதான், நான் பேய் ஆயிட்டேன், கம் கம்னுக்கிறேன் நான். என் பொண்ணை போட்டு அடிக்குது, அவங்க பொண்ணை நான் தான் சாவடிச்சேன். சரிதான் சாவடிச்சேன். என் பாட்டுக்கு நான் இருக்கிறேன், என் பொண்ணை நான் பார்த்துன்னுக்கிறேன். என் புருஷனுக்கு பொண்ணு பார்க்குது இது ஏன் பார்க்கும்? நாளைக்கு அந்த பொண்ணு வந்தால் என் பொண்ணுக்கு எப்படி பார்த்துக்கும்? அது நல்லவ வராலோ கெட்டவ வராலோ எப்படி பார்க்கும் இந்த பொண்ணு? பொண்ணை பார்க்கக்கூடாது. இது பொண்ணை பார்த்தா இப்போ மூணு நாள் தான் அமாவாசை, இப்போ இட்டின்னு போகப்படும், இட்டின்னு போக போகிறேன் இந்த பொண்ணை என்ன சொல்லி நான் சொன்னேன். ஒரு பொண்ணை பார்த்தது அந்த பொண்ணுக்கு அம்மா வரணும்னு பார்த்துக்குதுமா, நல்லது தானம்மா. வாணா பாவா, நான் பார்த்துப்பேன், என் புருஷன் பார்த்துப்பான், பொண்ணெல்லாம் பார்க்க வேணாம். ரொம்ப ஆக்ரோஷம். நான் சொன்னேன், என்னம்மா கை கால் அவுத்து விட்டோமா? அவுத்து விடுங்க பாவா, என்ன பண்ண மாட்டேன் நான். அவுத்து விட்டாங்க. உக்காந்து பேசுது, இந்தம்மா தான் சொல்கிறேன், நீ என்னாண்ட இவங்க சத்தியம் பண்ணி கொடுக்கணும். என்ன சத்தியம் பண்ணி கொடுக்கணும்? புருஷங்காரன் நான் யாரையும் கட்டி கட்டிக்க மாட்டேன், எந்த பொண்ணையும் முகத்தை எடுத்து பார்க்க மாட்டேன், நான் என் பொண்ணை நல்லா வளர்க்கணும்னு சொல்லணும். பெரிய மனுஷன் ஆயிடுச்சுன்னா யாராண்ட கை பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லணும், சத்தியம் பண்ணணும். அப்படி இருந்தால் அவனை விடுவேன். என் மாமியார் என் பையனுக்காக பொண்ணு பொண்ணு பார்க்கக்கூடாது, கல்யாணம் கட்டி கொடுக்கக்கூடாது, என் அவங்க பேத்தியை நல்லா பார்த்துக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், தலை வாரணும், துணி துவச்சி போடணும், இதெல்லாம் செஞ்சால் அவங்க சத்தியம் பண்ணணும். அப்படி இவ இவ ரொம்ப இவ திட்டுறா, அசிங்கமாக திட்டுறா, நான் திட்டுறதுக்கு விரும்பலை. இவ ரொம்ப கேடு கட்டவ, இவ இவ வந்து இவ தான் போய் பொண்ணை பார்த்தா, இவ கூட சத்தியம் பண்ணும். போயிடுவியா? போகிறது போகிறது அப்புறம் முன்ன சத்தியம் வாங்குங்க பாபா. சரிதான் வாப்பா என்ன புருஷங்காரன் வந்தான். என்னப்பா அவனுக்கு பொண்டாட்டி தேவை? ஐயோ வேணாம் பாபா, எனக்கு பொண்டாட்டி கிண்டாட்டிலாம் வேணாம், நான் அப்படியே இருந்துடுறேன், என் பொண்ணை காப்பாற்றிக்கிறேன், நானே தலைவாரி விட்றேன், நானே துணி துவச்சி விட்றேன், நானே ஸ்கூலுக்கு போய் விட்றேன், நானே கூப்பிட்டுன்னு வரேன் என் பொண்ணை. அப்படியா? சத்தியம் பண்ணு. யார் மேலே? அந்த அவங்க அக்கா மேலே இருக்குதே சத்தியம். நான் நான் பொண்ணை கட்டிக்க மாட்டேன், நான் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புவேன், நானே துணி துவச்சி போடுவேன், நானே தலை வாருவேன், நானே ஸ்கூல்லேருந்து இட்டாருவேன், பொண்ணு வயசு வயசுக்கு வந்ததுன்னா நானே கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஒரு மாதிரியா மாமியார் வாங்கம்மா. அந்த அம்மா ஒரு கை கால் வராது, அலறாங்க பஜாரியை பார்த்து. நான் வரல சாமி, என்ன அடிச்சிடறேன் சாமி, மெனியை பிடிச்சி போடுறேன் சாமி, ஐயோயோ ஐயோயோ சாமி, ஏற்கனவே பஜாரி சாமி, அதுக்கு வாய் வாய் பெரிய வாய் சாமி. சரதா வாமா, நான் தான் இருக்கிறேன்னு பேசினுக்கிறேன் வாமா. கிட்ட வந்தாங்க, அங்கே உட்காந்து கை மட்டும் கொடுத்தாங்க. சத்தியம் பண்ணுங்கம்மா. மா என் மருமவளே எப்படி பேசுகிறா பத்தியா சாமி, இப்போ மருமவளே என்றா பார், பேய் ஆகிட்டுன்னு பயப்படுறா இவோ. எப்படி பேசுனா இவ சாவுன்னு சொன்னான். சரிதான் சொல்லுமா என் மருமவளே, என் பேத்தி நல்லா பார்த்துப்பேன், என் பேத்தி துணி போடு. ஏய் நொண்டி கைதே, நீ எங்கே துணி தூக்கி போ துணி துவச்சி போட போகிற? சும்மா வார்த்தைக்கு சொல்கிற. என் பொண்ணை நல்லா பார்த்துக்கணும், நீ தலை வரணும், உணவு கொடுக்கணும், இதெல்லாம் செய்வியா? பொண்ணை பார்ப்பியா? பார்க்க மாட்டேம்மா பஜாரியம்மா, பார்க்க மாட்டேம்மா பஜாரியம்மா, பார்க்க மாட்டேம்மா. சத்தியம் பண்ணுறி வாடி போடின்றா. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்னு அந்த அம்மா மூணு வாட்டி சத்தியம் பண்ணாங்க. இப்போ பஜாரி மெல்லுகிறா, பஜாரி அத்தை மெல்லுகிறா. அத்தைன்னா அந்த பொண்ணுக்கு அத்தை. நான் கேட்டேன், இப்போ அவ மேலே இருக்கிற நீ அந்த பொண்ணு எப்படி சத்தியம் பண்ணும்? புருஷன் மேலே வர பா சாமி வா, புருஷன் மேலே வா. புருஷன் மேலே வந்துட்டா. புருஷன் சமாளித்து நிற்கிறான். அந்த பொ அந்த பொண்ணு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பொண்ணு கூட சின்ன வயசு தான், உடம்பு தோலமாயிட்டு இருக்குது அந்த பொண்ணு. மா நம்மா தம்பிக்கு பொண்ணை பார்ப்பியா? ஐயோ சாமி பொண்ணை பார்க்க மாட்டேன் சாமி நான். ஐயோ வானா சாமி, நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிறேன், நான் அடிக்க மாட்டேன், நான் தலைவாரி விட்றேன், நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், நான் துணி துவச்சி போடுறேன், எல்லாம் செய்வியா? சத்தியம் பண்ணு. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். இப்போ இந்த பொண்ணு நிற்கிது புருஷன் மேலே. என்னம்மா கிளம்புறியா? நான் எங்கே போகிறது? இல்லைம்மா அவ்வளோ கதை பேசுனேன், சத்தியம்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் நான். எங்கே போகிறேன்னா என்ன அர்த்தம்மா? நீங்கள் என்னை என்னை எங்கே வைக்கணும் தெரியுமா? இப்போது எங்கே வைக்கணும்? உங்கள் ஜெண்டா கொடிலாண்டு நீங்கள் சில பேய்ங்களை கட்டி வச்சுக்கிறீங்க. உனக்கு எப்படிம்மா தெரியும்? எல்லாம் பாம்பின் கால் பாம்பின் அறியும் பாபா. நீங்கள் ஜெண்டா கொடியாண்ட சில பேய்ங்களை கட்டி வச்சுக்கிறீங்களே, நானும் அங்கே இருந்துடுறேன், என்னை கூட கட்டி வைங்க, எனக்கு நேரம் முடிஞ்சதுன்னா நான் வெளிச்சத்துக்கு போயிடுறேன். அது வரைக்கும் மாதத்துக்கு ஒரு வாட்டி சோறு போடுங்க பாபா. நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி பேய்ங்களுக்கு சோறு போடுவேம்மா. பேய்ங்களுக்கு தட்டு வைப்பேன், பெருசாக தட்டுவேன், பிரியாணி தட்டு வைப்பேன் பேய்ங்களுக்கு.
எப்படி
பேய் வயிற்றுச்சலில் கொட்டிக்கிறது நான். மா அவங்களும் ஆன்மா தான், நாங்களும் ஆன்மா தான். அவங்களுக்கு உருவம் இல்லை, எங்களுக்கு உருவம் இருக்குது.
நமக்கு ஒருவர்
ரெண்டு பேரும் ஆன்மா தான். அவங்களுக்கு தீராத ஆசை இருக்குது. அவங்களுக்கு கேட்குறாங்க சாப்பாடு தானே, ஒரு பெரிய தட்டில் வைப்பேன். இதில் கூட சொல்லிக்கிறேன், பெரிய தட்டில் பிரியாணி வச்சுட்டு முட்டை முட்டையாக வைப்பேன், காணாது போயிடும்.
அப்படியா?
ஆமாம்மா, அப்படியே செதிரி கிடக்கும், காணாத போயிடும். ஆனால் அங்கே இருக்கக்கூடாது நம்ம வச்சுட்டு.
ஒளிஞ்சு பார்க்கலாமா?
ஏம்மா பார்க்குறீங்க? தேவையா நம்மளுக்கு இதெல்லாம்? நான் பார்க்கலாம். ஏன்னா அவங்களாண்ட பேசுவேன், பேயாண்ட பேசுவேன், பிசாசியாண்ட பேசுவேன். நான் எனக்கு வேலையாக தானேம்மா, எல்லாராண்ட பேசுவேன். நான் நான் வந்து இந்த ஃபீல்டில் நாற்பது வருஷமாக இருக்கிறேம்மா. பேய் பிசாசி தான் எனக்கு சொந்தக்காரங்க. நான் யார் சொந்தக்காரன்ட்டு பேச மாட்டேன். ஸோ எனக்கு பன்னெண்டு மணிக்கு நான் உள்ளே போயிட்டேன்னா ரூமுக்குள்ளே மூணு மணி வரைக்கும் நைட்டு பேசினே இருப்பேன். வேலைங்க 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 வேலைங்க. நான் பேய் ஓட்டுவேன், பிசாசி ஓட்டுவேன், ரத்த காட்டீரை ஓட்டுவேன், காட்டீரையை ஓட்டுவேன், பிடாரியை ஓட்டுவேன், குட்டி செத்தானை ஓட்டுவேன். பேய் ஓட்டுறதுல மண்ணை என் ஆண்டை இது வரைக்கும் பேய் தப்பிச்சதே கிடையாது. தாஜா பண்ணி ஓட்டுவேன், பயங்காட்டியும் ஓட்டுவேன், அதிட்டியும் ஓட்டுவேன். இத்தனையும் செஞ்சு ஓட்டி அவங்களுக்கு சாப்பாடு வைப்பேன். என்னாண்ட பேய் வந்தால்
சாப்பாடு எத்தனை மணிக்கு வைப்பீங்க பாய்? நைட்?
நைட்டு வைப்பேன் பன்னெண்டு மணிக்கு,
அதுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கா?
அமாவாசை கிழமை.
ஆ.
பெரிய தட்டில் நிறைய முட்டை வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வச்சு தள்ளி விட்டுடணும் தட்டு. காத்தால பார்த்தா செதிரி கிடக்கும். நான் தாப்பல் போட்டுப்பேன், செதிரி கிடக்கும். இது எனக்கு ஒரு ஒரு கொஞ்சம் காலமே போய்க்கினுக்குது. இப்படி தான் வைப்பேன் நான். இதே மாதிரி என்ன போவேன்னா பெரிய மைதானத்தில் எங்கன்னா போய் வச்சுட்டு வந்துடுவேன். இந்த ஊருக்குள்ளே நிறைய பேய்ங்க சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்துனுக்குதுன்னா அப்பப்போ வருதுன்னா பார்ப்பேன் நான். சரியில்லை இது ஆக்ரோஷமாக்குது பேய்ங்க. இங்கே பெரிய மைதானத்தில் போய் ஒரு பெரிய தட்டில் சோறு வச்சு வந்துடுவேன். போய் சாப்பிட்டு நாங்கள் போங்க, ஊருக்குள்ளே வராதிங்க நீங்கள், நன்னுங்க நல்லவங்களை பிடிக்காதீங்க நீங்கள். நான் பேய் பிசாசுவேன், நல்லா பார்ப்பேம்மா. பேய் பிசாசியான நல்லா பேசுவேன். எப்போ கூப்பிட்டாலும் பேசுவேன் நான். எனக்கு தொழிலே அதுதான்.